பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனின் திருவடியை வணங்கி, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை சிவகாமி உரை நடனபதியே சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் திருவோண நட்சத்திரமும் சித்த யோகமும் உத்தராயணமும் வசந்த ருதுவும் வசந்த ருதுவும் சேர்ந்த சிறப்பு மிக்க இந்த நன்னாளில் சுமார் பிற்பகல் நேரங்களில் குரு பகவான் நம் எல்லாற்றையும் நம் எல்லாத்தையும் நம் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கின்ற தனகாரகனாகிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ரிஷப ராசி சரியாக ஒரு வருடம் இருந்து அவரவர் ராசிக்கு தகுந்த தசாபத்திக்கு ஏற்ப நற்பலன்களையும் தீய பலன்களையும் தருவார். குரு என்றாலே எல்லாமே நற்பலன் என்று நேயர் பெருமக்கள் நினைக்க வேண்டாம். உலகெங்கும் பரவி புகழ் பெறும் bakthi glitz channel நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியேனின் இந்த நாயே நிதிய வாழ்த்தும் வணக்கமும் உரித்தாகுக. அடுத்து குரு பயிற்சியினுடைய முன்னுரை. குரு என்றால் யாரும் தெரியாதவற்றை நமக்கு தெரியப்படுத்திக் கொடுக்கக்கூடியவர் குரு.
எந்த பொருள், எந்த கலை, எந்த நுணுக்கம், எந்த ரகசியம் எல்லாத்தையும் அவருடைய கர்ம வினைக்கேற்ப குருவானவர் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. அதனால குரு தான் மெயின், எந்த கலையா இருந்தாலும் சரி. அப்ப குருங்கிற முதல்ல முதல் குரு யாரு? மாதா, அடுத்து பிதா. மாதா பிதா குரு தெய்வம். பார்த்தீங்களா? மாதா ஊட்டி வளர்க்கக்கூடிய அன்னை, பிதா இதுதாண்டா தந்தை, அவ தான் சுட்டி காட்டக்கூடியவள். மாதா பிதா குரு இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு குருவிட்ட போய் உன்னை ஒப்படைக்கிறாங்க. பல்கலைக்கழகத்தில் வல்லுநராக வரணும், விஞ்ஞானியாக வரணும், கலெக்டராக வரணும், டாக்டராக வரணும், ஆராய்ச்சி அதிகாரி வரணும், எப்படிலாம் சொல்கிறோம். அதுக்கு குரு வேணும். எல்லாத்தையும் இயக்கக்கூடிய கடைசியில் தெய்வம். இது எல்லாத்தையும் இயக்கக்கூடியது தெய்வம். அதனால தான் இறைவனே தட்சிணாமூர்த்தியாக எல்லா சைவ எல்லா வைணவ ஆலயங்களிலும் அந்தந்த புராண இதிகாசங்கள் படி குருவாக நமக்கு ஆவகனம் பண்ணி நமக்கு குருவாக இருந்து நம்மளை முன்னிலைப்படுத்தி அருள்கின்றார். பன்னிரண்டு திருமுறையில மணிவாசக பெருமான் பாண்டியன் பாண்டிய மண்டலத்தில் பாண்டிய நாட்டில் வாதவூர் என்ற கிராமத்தில் வைகை ஆற்றங்கரையில் உள்ள கிராமத்தில் பிறந்த அந்த திருவாத ஊராருக்கு திருப்பெருந்துறை என்ற இடத்துல குருந்த மரத்தில் நிழலில் அதனுடைய குருந்த மரத்தினுடைய அடியில் குருவாக இறைவனே குருவாக இருந்து மாணிக மணிவாசக பெருமானுக்கு அருள்கின்றார், தீட்சை கொடுக்கின்றார். வேதங்கள் அனைத்தும் குரு பகவான் இறைவனே என்று வேத ஆரண்யத்தில் அதே இறைவனை வழிபடுகின்றார் அடியார் பெருமக்கள். ராமபிரானுக்கு குருவாக இருந்தவர் வசிஷ்டர் மாமுனி. அதுக்கடுத்து வேகமா வேகமும் விவேகமும் கோபமும் உள்ளவர் விஸ்வாமித்திரர். அவரும் ராமபிரானுக்கு குருவா இருந்தாங்க. எங்கே? கானகத்துல. இந்த அந்த இடத்துக்கு நீ போனா இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. அடுத்து துரோணாச்சாரியார், ஆய கலைக்கும் சரஸ்வதியே துணையார் இருந்து துரோணாச்சாரியாருடைய மாணவர் குருவாக இருந்து அவருடைய மாணவர்கள் பஞ்ச பாண்டவர்களுக்கு அஸ்வத்தாமன், அர்ஜுனன், கௌரவர்களுக்கு துரோணாச்சாரியர் சிசியர்களாக இருந்தவங்க பாண்டவர்களில் அர்ஜுனன். பாண்டவர்கள் தான் மிகவும் வில்லுக்கு விஜயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அர்ஜுனன். கௌரவர்களில் அஸ்வத்தாமன், கர்ணனையும் சேர்த்துக்கலாம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு யோகிக்கும் ஞானிக்கும் தவசிக்கும் அடியார்களுக்கும் எல்லோருக்கும் குருவாக இருக்கக்கூடியவன் அண்ணாமலையார். இதை விட என்ன வியப்பு! தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. ஒரு எந்த கலையாக இருந்தாலும் சரி, அது நல்ல கலையாக இருந்தாலும் சரி, தீமையான கலையாக இருந்தாலும் எல்லா கலைக்குமே குரு இருக்கணும். எனவே இந்த குருவினுடைய அம்சத்தில், குரு அம்சத்தில் வந்தவங்களை பாருங்க, தோக்க முடியாது. அப்போ கண்டிப்பாக இந்த குரு நமக்கு இந்த ஆண்டுக்குரிய பயிற்சியில் அதிகமாக இருக்கக்கூடிய சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் கிடையாது. நமக்கு இந்த ஆண்டுக்கு குரு பயிற்சி மட்டும்தான். அதனால இந்த குரு பயிற்சியை நம்ம கண்டிப்பாக நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.